ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அரிசி மாவு புட்டு தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதுங்க. சூப்பராக வந்து டேஸ்ட்டாக அரிசி மாவு புட்டு பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த அரிசி மாவு புட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். கடையில் வாங்கினது, வீட்டிலே அரைச்ச மாவு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கடாயில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவு வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். கலர் மாறக்கூடாது, நல்லா வறுத்துக்கோங்க. பக்கத்துலேயே ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சுட வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா சூடாயிட்ருக்கு. மாவு பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மாவு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப கொதிக்கவும் தேவையில்லை, ஒரு கை பொறுக்க சூடுக்கு இருந்தால் போதும் தண்ணி. நான் வந்து கடாயிலேருந்து வேறு பாத்திரத்துக்கு மாவு மாற்றிட்டு தண்ணி தெளித்து மாவு வந்து கலந்து விட்டுட்ருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு தாங்க தண்ணி பிடிக்கும், ரொம்ப தண்ணி அதிகம் பிடிக்காது புட்டுக்கு வந்து மாவு கலந்து விடுறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி தெளித்து தெளித்து மாவு வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அங்கங்கே இந்த மாதிரி கட்டி இருந்துச்சுன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் விட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் அங்கங்கே கட்டி இருந்ததுனால நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி பல்ஸில் விட்டு எடுத்துட்டோம்னா மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஈரப்பதத்தோட நல்லா பூ மாதிரி ரெடி ஆகிடும் புட்டுக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிடிச்சி விடும் போதும் பிடிக்க வரணும், இந்த மாதிரி உடச்சி விடும் போதும் உடைக்க வரணும். மாவு வந்து இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும் புட்டுக்கு. லைட்டாக ஈரப்பதமாக இருந்தால் போதும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா புட்டுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த புட்டு மாவு வந்துட்டு இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாங்க. பானையில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் இட்லி தட்டு வச்சுக்கோங்க. அதில் துணி ஒன்று போட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க மாவையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி மூடி விட்டுக்கோங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா புட்டு மாவு வந்துட்டு ரெடி ஆகிடும். நல்லா வெந்து வந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். புட்டு மாவு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நல்லா வாசமாக இருக்கும் புட்டு வந்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம். புட்டு வெந்துருச்சா என்னென்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் திரித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திரிக்க வரணும்.
ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதோட நமக்கு நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா வெள்ளை சர்க்கரை, நமக்கு என்ன விருப்பமோ நம்ம அதை வந்து சேர்க்கலாம். நான் வந்து 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துருக்கேன், திருகுன தேங்காய். இதோட ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். புட்டு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வரணும். நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாங்க. கம்மியாக இனிப்பு வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமாக வந்து இனிப்பு சாப்பிட்றீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம் இனிப்பு. இப்போ இதோட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி சேர்த்து ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அங்கங்கே வாயில் வந்து முந்திரி கடிப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இப்போது அரிசி மாவு புட்டு ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் நம்ம மாவு அரைக்கல, கடையில் வாங்கின மாவு தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.